செய்யலாம் என்று முடிவு செய்திருந்தோம். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கூறியுள்ளார், விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளும் சிறப்பிக்க வேண்டும் என்று. உங்களுக்கான சான்றிதழ்கள் தயார் செய்யும் பணி கொஞ்சம் காலதாமதம் ஆனதால் அதன் முன் நிகழ்வாக நம்முடைய ஐம்பெரும் விழாவில், அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஐம்பெரும் விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய இந்த பிறப்பில் தனக்கு கிடைத்த பணியை வாழ்வாங்கு வாழ்ந்து செம்மைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பெருமை மிகுந்த பல்துறை நுட்ப வல்லுநர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் விருது வழங்கி கௌரவிக்கிறது. முதலாவதாக நம்முடைய ஐம்பெரும் விழாவில் முதல் விருதாக சிறந்த ஹோட்டல் நிர்வாக கல்லூரி விருது Madras Institute of Hotel Management and Catering Technology திரு ப நவமணி சேர்மன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இந்த மாபெரும் விருதை சிறப்பு விருந்தினர்கள் பார்வையில் இந்த விழாவடையில் வழங்கி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஒரு பலத்த கைத்தட்டல்கள். இக்கல்லூரி மென்மேலும் பல சாதனைகளை புரிந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து பெருமை சேர்த்து கொடுப்பதுடன் தமிழ் மாணவ மாணவிகளை கௌரவித்து அவர்கள் வாழ்வாங்கு வாழ உறுதுணையாக விளங்கும் என்பதற்கேற்ப இவ்விழா சார்பாக இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கலாம். மகிழ்ச்சி. இரண்டாம் விருது கிராமப்புற மேம்பாட்டிற்கான சிறந்த கல்லூரி விருது, சிறந்த கல்லூரி முதல்வர் சிவகங்கை மாவட்டம் சிங்கை சித்தர் ஐயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சிக்னம்புரி திரு டி செந்தில்குமார் தாளாளர் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்று சிறப்பு செய்வதில் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகிறது. ஐயா அப்படியே அந்த பக்கமா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஐயா அப்படியே அந்த பக்கம் ஒரே நிமிடம்.